Sweet dreams, good night. ஜோசியம் பார்க்கணும் மேடம், என்ன சொல்கிறாய் என்று கேட்கணும் மேடம். பாருங்க பாருங்க. ஓகே, ஜோசியத்தில் நம்பிக்கை இருந்தால் பார்க்கலாம், ஒன்றும் தப்பில்லை. ஒரு சிலவங்க ஜோசியம் பார்ப்பாங்க சார், வருஷம் பிறந்தா. ஒரு சிலவங்க கோயிலில் போய் சாமி கும்பிடுவாங்க, அப்புறம் பிடிச்ச உணவு செய்வாங்க. நிறைய விஷயம் இருக்குங்க சார். அப்புறம் வந்து அடுத்த வருஷம் நம்ம இதெல்லாம் பண்ணணும்ட்டு ரெசல்யூஷன் சொல்லுங்களேன், நம்ம தீர்மானம் கொண்டு வர்றது. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பிக்கை, ஓகேங்களா? நம்பிக்கை தான் வாழ்க்கை. பாருங்க என்ன சொல்றாங்கன்னு கேளுங்க. தங்கம், நீங்க அந்த சைடு உட்காந்துக்கிறீங்களா, இங்கே உட்காருறீங்களா? அவனை கட்டணும், அப்படி உட்காந்து தள்ளி. அப்பதான் அவன் நம்ம கிட்ட சாப்பிட்றதுக்கு ராவடி பண்ணுவான். கட்டிட்ட தள்ளி உட்காருங்க, இப்படி உட்காருங்க. நான் பக்கத்துலேயே வராது. டாய், எங்க ஏறிக்கிட்ட? வாடா, இங்கே வா, இங்கே வா, கமான் பேபி கமான். அங்கே போய் உட்காந்துக்கிட்டியா? திருப்பி நீ கீழே வருவ. வா சாமி வா, படி தங்கம் வா. பண்ணி சொல்றோம். போனவருடன் அடிமேல் அடி மேடம். ஓகே ஓகே, நான் ஆசிரமம் சென்று அன்னதானம் செய்ய திட்டமிட்டுள்ளேன்க்கா. வெரி குட் வெரி குட், ரொம்ப நல்ல விஷயம்ப்பா. தானத்திலே சிறந்தது அன்னதானம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து எல்லாரும் முயற்சிப்போம், ஓகேங்களா? நாங்க வந்து முதியோர் இல்லத்துக்கு போயிட்டுங்க, வயசானவங்களுக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கலான்னு இருக்கோம். ரொம்ப நல்லதுக்கா, நல்லதே நடக்கும். ஓகே தம்பி, ஓகே தம்பி, உங்களுக்கு வாழ்த்துக்கள். உங்க துணையை தொடரட்டும். நம்ம எல்லாரும் சேர்ந்து எல்லாருக்கும் நல்லதே செய்வோம், ஓகேங்களா? அங்கே 100 200 பேர் இருப்பாங்களே மேடம். முடிஞ்ச அளவுக்கு சார் நம்மளால எவ்வளவு சக்தி இருக்கோ அந்த அளவுக்கு கொடுக்கலாம், ஓகேங்களா?
செய்யுங்கள் மேடம், உங்களுக்கு புண்ணியம் கிடைக்கும். ஓகே ஓகேங்க சார். ஓகே ஓகே, நேரலையை இத்துடன் முடிச்சுக்கலாங்க. கொஞ்சம் சிறிது நேரம் சாப்பிட்டு விட்டு பிறகு டைம் இருக்கான்னு பார்க்குறேன், வந்துட்டு பேசலாம். ஓகேங்களா? வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம். நம்ம வீட்டில் இன்னைக்கு இட்லி. வருகிறேன்கா, சிறிது வருடம் இறுதி பணி இருக்கிறது. ஓகே தம்பி, ஓகே. இன்னைக்கு நேரலைக்கு வந்து அனைத்து நல்ல உணவு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு அனைத்து நிலை விடுகிறேன். அதே மாதிரி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க நியூவாக பார்க்குறது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி பெல் நோட்டிஃபிகேஷன் என்ன பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸ் உடன் கூட வரும். பார்த்துட்டு எப்படிங்கிற கமெண்ட்ஸ் அண்ட் ஃபீட்பேக் தெரிவிங்க. மீண்டும் ஒரு அனதர் நேரலையில் வருகிறேன். நன்றி. நல்ல இரவாகட்டும். ஓகேப்பா, உங்க எல்லாருக்குமே நல்ல இரவாகட்டும். இனிய அட்வான்ஸ் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் எல்லோருக்கும். டைம் இருக்கான்னு பார்க்குறேன். மீண்டும் வர முடிஞ்சா வரேன். ஓகேங்களா? Thank you.